ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சென்னை போனப்போ எடுத்த vlog தாங்க இது. நான் இது வரைக்கும் காஞ்சிபுரம் ஒரு தடவை கூட போனதில்லைங்க. அதுக்கான வாய்ப்பு இந்த தடவை கிடச்சிதுங்க. அதனால் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய அத்திவரதர் கோயிலுக்கும் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கும் போயிருந்தேங்க. பார்க்காதவங்க நீங்களும் இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அங்கே இன்னும் நிறைய கோயில்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கங்க. பாண்டுரங்கன் கோவில்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் சிற்பம் அப்படின்னாங்க. போகணுன்னு தான் நினச்சோம். பட் போக முடியல, டைம் ஆகிடுச்சு. அங்கெல்லாம் வந்து கோயிலெலாம் 12:30க்கு நட சாத்துனா திரும்பவும் 3:30 4க்கு தான் திறப்பாங்க அப்படின்னாங்க. சரி, அதனால் அடுத்த தடவை அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோங்க. இந்த கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. வலிமை வாய்ந்த அத்தி மரத்தால் செஞ்சதால் தான் இவர் பேர் அத்திவரதர். இந்த கோயிலுடைய வரலாறு பார்த்திங்கன்னா, பிரம்மா தன்னுடைய காரியம் நல்லா நடக்கணும் அப்படின்னு சொல்லி காஞ்சிபுரத்துக்கு வந்து ஒரு யாகம் நடத்துகிறாரு. இந்த யாகத்தை பற்றி சரஸ்வதி தேவி கிட்ட எதுவுமே சொல்லாமல் வந்துடுறாரு. அதை தெரிஞ்சவங்க ரொம்ப கோபப்படுறாங்க. அந்த யாகத்துக்கு அவங்க வரதில்லை. ஆனால் அந்த யாகத்துக்கு இவங்க வந்தால் தான் அந்த யாகம் முடிவு பெறும். அதனால் காயத்ரியையும் சாவித்ரி தேவியையும் வச்சு அவர் இந்த யாகத்தை தொடங்குறாரு. அவங்களுடைய கோபம் இன்னும் அதிகமாகுது. இந்த யாகத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி மேகவதி ஆறா வந்து புறப்பட்டு வராங்க சரஸ்வதி தேவி. இதை தெரிஞ்சுக்கிட்ட திருமால் பிரம்மாக்காக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுக்கு நடுவில் சயன கோலத்தில் படுத்துறாரு. பிரம்மா தனக்கான யாகத்தை காத்த பெருமாளுக்கு எண்ணிய எல்லா வரங்களையும் கொடுத்து அருள் புரிகிறார். பிரம்மா தனக்கு தரிசனம் கொடுத்த பெருமாளினுடைய திருவடியை அத்தி மரத்தில் வடித்து வழிபடுறாரு. இந்த கோயில் திவ்ய தேசங்களில் 31வது திவ்ய தேசம் என்று அழைக்கப்படுது. இந்த கோவிலில் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு முக்கியமான இடம் இந்த கோயிலுடைய குளம்ங்க. இது வந்து அமிர்தசரஸ் குளம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. இந்த குளத்துக்கும் ஒரு கதை இருக்குங்க. ஒரு முறை பிரம்மா வந்து அத்திவரதரை நோக்கி யாகம் செய்கிறாரு. தீயின் காரணமாக அத்திவரதர் பிணையப்படுறாரு. பிரம்மாவால் பெருமாளை வேறு வடிவத்தில் உருவாக்கவே முடியாததுனால பதறி போய் திருமால்கிட்ட வேண்டுறாரு. திருமாலினுடைய ஆலோசனைப்படி அத்திவரதரை நூற்றுக்கால் மண்டபத்துக்கு வடக்கில் 2 குளங்கள் இருக்குது. அதனுடைய தென் திசையில் நீராழி மண்டபத்தின் கீழே உள்ள மற்றொரு மண்டபத்தில் வெள்ளி பேழையில் சயன நிலையில் வைக்க சொல்கிறாரு. அதன்படியே அவரும் வைக்கிறாரு. இந்த யாகத்தில் பெருமாள் கலியுகம் முழுக்கவே இந்த அமிர்தசரஸ் குளத்தில் குளிர் நிலையிலே இருப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த குளம் எந்த காலத்துலேயுமே வற்றியதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. 40 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த குளத்தில் உள்ள நீரை எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு அத்திவரதரை எடுத்து கோயிலில் பள்ளி கொள்ள செய்து அவருக்கு உற்சவங்கள் எல்லாமே இந்த கோயிலில் நடைபெறுது. அப்போது அவரை பொதுமக்கள் தரிசனம் செய்யலாம். இது வந்து ஒரு மண்டல காலம் 48 நாள் காட்சியளிக்கிறாருங்க. 30 நாட்கள் சயன நிலையிலும் 18 நாள் நின்ற நிலையிலும் காட்சியளிக்கிறாரு. 1979ஆம் ஆண்டு, அதுக்கப்புறமா 2019 இந்த நிகழ்வு நடைபெற்றது. இது நமக்கே தெரியும் இல்லைங்களா? ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் காஞ்சிபுரத்தில் குமிஞ்சாங்க.
வலிமை வாய்ந்த அத்தி மரத்தால் செய்யப்பட்டதுனால இந்த சிலைக்கு இதுவரைக்கும் எந்த சேதமுமே ஏற்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. 40 வருடங்கள் கழித்து அதை எடுத்தப்புறம் அதுக்கு ஒரு சில மூலிகை எண்ணெய்கள் தடவப்படுது அப்படிங்கிறாங்க. இந்த 48 நாளுமே பெருமாள் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு அலங்காரத்தில் காட்சி தருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. காஞ்சிபுரம் அப்படின்னாலே பட்டு தானங்க. தினமும் ஒரு பட்டு சேலையில் அலங்கரிக்கப்பட்டு காட்சி அளிப்பாராம். இந்த சிலைக்கு வெண்கலத்தால் ஆன கிரீடம் மட்டும்தான் இருக்குமாங்க. வேறு எந்த அணிகலன்களுமே அணிஞ்சிருக்க மாட்டாங்களாம். ஒரு சில நாட்கள் முழுவதுமே மலரால் அலங்கரிக்கப்பட்டிருப்பாராம். இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குங்க. நான் எந்த கோயில்லையும் பார்த்ததில்ல. பள்ளி தோஷம் நீங்கும் இடம் அப்படின்னு போட்டு நிறையா இடத்துல போட்டிருந்தாங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு அங்கே போய் அதை படித்தப்புறம் தாங்க தெரிஞ்சது. இதுக்கும் ஒரு சின்ன கதை இருக்குது. ஒரு முனிவருக்கு ஹேமந்த், சுக்லன் அப்படின்னு 2 பசங்க இருந்திருக்காங்க. அவங்க கௌதம முனிவருடைய சிஷ்யர்களாக இருந்திருக்காங்க. தினமும் பூஜைக்கு சாமான்கள் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறது வழக்கம். ஒரு முறை மகாவிஷ்ணுக்காக தீர்த்தம் கொண்டு போகிறாங்க. அந்த தீர்த்தத்தை மூட மறந்துடுறாங்க. அதுக்குள்ளே ஒரு பல்லி விழுந்துருது. அதை அப்படியே கொண்டு போய் கௌதம முனிவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் கையில் வாங்கின உடனே அந்த பல்லி வெளியில் குதித்து ஓடுது. இதை பார்த்த முனிவருக்கு பயங்கர கோபம் வருது. அவங்க 2 பேருக்குமே சாபம் கொடுத்துட்றாரு. நீங்கள் 2 பேருமே பல்லியாக மாறிடுவீங்க அப்படின்னு சபிச்சிடுறாரு. அவங்க 2 பேரும் செஞ்ச தவறை உணர்ந்து காலில் விழுந்து தங்களை மன்னிக்கும்படி கேட்குறாங்க. முனிவர் மனம் இறங்கி வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கிட்ட சென்று நீங்கள் 2 பேரும் முறையிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த 2 முனிவர்களுமே இந்த காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராஜ கோயிலுக்கு பள்ளியாக சென்று அங்கே மூலவருடைய வெளிப்பிரகாரத்தில் வடகிழக்கில் பள்ளியாக அமர்ந்து தவம் செய்கிறாங்க. இதை பார்த்த பெருமாள் அவர்களுடைய பக்தியை மெச்சி அவர்களுக்கு காட்சி அளிக்கிறார். உங்கள் இருவருடைய ஆத்மாவும் வைகுந்தம் போகணும், உங்களுடைய சரீரம் பஞ்ச உலோகத்தாலான பள்ளியாக இங்கே இருக்கும். என்னை தரிசிக்க வர அத்தனை பேரும் உங்களை அவர்களுடைய கைகளால் தொட்டு வணங்கினால் சகல தோஷங்களும் அவர்களுக்கு விலகும். இதற்கு சூரியன் சந்திரன் 2 பேருமே சாட்சி அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு பாப விமோச்சனம் அளிக்கிறார். அதனால தான் இந்த கோயிலில் சகல தோஷங்களையும் நீக்கும் தங்கப்பள்ளி அப்படின்னு போட்டிருக்காங்க. கோயிலை பற்றி எனக்கு தெரிஞ்ச எல்லா தகவல்களையும் சொல்லிட்டேங்க. உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். காஞ்சிபுரம் போனீங்கன்னா இது வரைக்கும் இந்த அத்திவரதர் கோயிலை பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒரு சிறப்பு உண்டுங்க. ரொம்ப ஒரு பழமையான அழகான கோவில் இது.
அடுத்து நாங்கள் போன கோவில் காஞ்சி காமாட்சி அம்மனுங்க. அம்மனுக்கு நிறைய அவதாரங்கள் உண்டு இல்லைங்களா? இந்த கோவிலில் பார்வதி தேவி காமாட்சி அம்மனாக காட்சி தராங்க. இந்த கோயிலுடைய வரலாறையும் பார்க்கலாங்க. பந்தகாசூரன் அப்படிங்கிற அரக்கன் பிரம்மனை நோக்கி கடும் தவம் செய்கிறான். அவனுடைய தவத்தை மெச்சி பிரம்மன் அவன் முன்னாடி தோன்றி அவன் கேட்ட வரங்கள் எல்லாத்தையுமே கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த அரக்கன் தேவர்களையும் முனிவர்களையும் ரொம்ப கொடுமை செய்கிறான். அவன் செய்கிற கொடுமைகளெல்லாம் சகிக்க முடியாமல் அவங்க சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. பிரம்மா கொடுத்த வரத்தை முறியடிக்கிறது பார்வதி தேவியால் மட்டுமே முடியும், நீங்கள் அவங்கக்கிட்ட போய் முறையிடுங்க அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறாரு. உடனே இந்த தேவர்களும் முனிவர்களும் பார்வதி தேவி எங்கே இருக்காங்க அப்படின்னு தேடி போகும் பொழுது அன்னை பராசக்தி காஞ்சி காமக்கோட்டத்தில் கிளி ரூபத்தில் செண்பக மரத்துக்கு கீழே சிவலிங்கத்துக்கு பூஜை செஞ்சிட்டு இருக்காங்க. தேவர்களும் முனிவர்களும் போய் நடந்ததை எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்கிறாங்க. உடனே அவங்க ரொம்ப கோபம் அடைஞ்சு பந்தகாசூரனை நானே வதம் செய்கிறேன் அப்படின்னு முடிவுக்கு வராங்க. தன்னுடைய 12 கைகளிலுமே ஆயுதங்களை ஏந்தி பைரவர் ரூபிணியாக அவதரிக்கிறாங்க. அவனுடைய கழுத்தில் ஒரு காலும் மார்பு மேலே ஒரு காலும் வச்சு தன் கைகளை அவனுடைய தலையை கொய்து நேராக காஞ்சிபுரத்துக்கு அக்னி ஜுவாலையாக வராங்க. இதை பார்த்த தேவர்களும் முனிவர்களும் பயந்து நடுங்குறாங்க. அவர்களை நோக்கி பராசக்தி சொல்கிறாங்க, நான் நிற்கிற இந்த இடத்துல ஒரு பள்ளம் தோண்டி அதில் இந்த பந்தகாசுரனுடைய தலையை நீங்கள் புதைக்கணும், அதுக்கு மேலே ஒரு மண்டபம் கட்டணும் அப்படின்னு ஆணையிடுறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே தேவர்களும் முனிவர்களும் ஒரு பெரும் பள்ளத்தை அந்த இடத்துல தோன்றாங்க. அதை தோண்டும் பொழுது மல்லகன் அப்படிங்கிற ஒரு பெரிய அரக்கன் அங்கேருந்து வெளியில் வரான். அவனுமே கடவுள்கிட்ட பல வரங்கள் வாங்கினவன். அவனை வதம் செய்கிறதுக்கு மகாவிஷ்ணுவே அங்கே வராரு. அங்கே ஒரு பெரும் போர் நிகழுது. அப்படி போர் நடக்கும் பொழுது அவனுடைய உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் ஒவ்வொரு மல்லகனாக மாறுறாங்க. அங்கே ஒரு பெரிய அரக்கர் படையே திரளுது. அந்த நேரத்தில் விஷ்ணுவுக்கு துணையாக சிவபெருமானே அங்கே காட்சி அளிக்கிறாரு. அவர் சில பூதங்களை உருவாக்குறாரு. அந்த பூதங்க கிட்ட சொல்கிறாரு, மல்லகன் உடம்புலேருந்து வர ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் கீழே விழறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதை குடிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதையே அந்த பூதங்களும் செய்யுது. படை கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. அந்த நேரத்தில் மகாவிஷ்ணு தன்னுடைய சக்கரத்தால் அவனை அழித்து வதம் செய்கிறார். அந்த இடமே ருத்ர பூமியாக காட்சி அளிக்குது. அப்போது மகாவிஷ்ணு தன்னுடைய தங்கையான பார்வதி தேவி கிட்ட சொல்கிறாங்க, உன்னுடைய இந்த கோபம் உலகத்தில் பல தீமைகளை விளைவிக்கும், அதனால் நீ சாந்த சொரூபியாக மாறணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய ஆணைக்கு இணங்க அன்னை பராசக்தி தன்னுடைய அந்த அவதாரத்திலிருந்து மாறி பட்டாடையெல்லாம் உடுத்தி ஒரு இளம் பெண்ணாக சாந்த சொரூபியாக ஒரு கையில் கரும்பு இன்னொரு கையில் கிளியும் ஏந்தி தேவி சிரித்த முகத்துடனும் பத்மாசனத்தில் அமர்ந்து காட்சியளிக்கிறார். காஞ்சிபுரம் வந்தீங்கன்னா பட்டு சேலை மட்டும் எடுக்காமல் இந்த மாதிரி பழமையான ஆலயங்களுக்கு சென்று வழிபடுங்கள். இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இன்னொரு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.